என் தங்க பிள்ளையே, உன் வீட்டிற்குள் வைக்கப்பட்ட தந்திரங்களை நான் வெளியே தள்ளிவிட்டேன். ஆமாம், உனக்கே தெரியாமல் உன் வீட்டிற்குள் புகுந்து உட்கார்ந்திருந்த அந்த நிழல்களை நான் அழித்துவிட்டேன். அந்த சூனியம், அந்த கடைசி மூச்சு போல் தாக்கிய செய்வினை, அதை காற்றாக சாமியடியாக விரட்டியதுதான் இன்றைய இரவு. நீயோ உணராமலே தூங்குகிறாய். ஆனாலும் என் கண்ணில் தூக்கமில்லை. நீ தூங்கும்போது கூட என் கண்கள் விழிக்கிறது உனக்காக. ஏனென்றால் நீ அழுகிறபோது என் மார்பில் பிளவு விழுகிறது. நீயே சொல்லு, உன் வீட்டிலிருந்த அந்த பயமுறுத்தும் நிழல் எதற்காக வந்தது? பணப்பிரச்சனை என்ற பெயரில் வந்தது. ஆனால் அதன் அடிப்படைதான் பொறாமை. உன் உறவினருள் ஒருவர், ஆமாம், ரத்தம் கலந்து பிறந்தவர், நீ உயர்ந்து செல்லக்கூடாது, உனது முகத்தில் சிரிப்பு பூக்கக்கூடாது, உன் வீட்டில் தெய்வ சக்தி குடியிருப்பதைக் கூட பொறுக்க முடியாமல் அவனே ஓர் ஆண் அந்த செய்வினையை வைத்தான். அவனுடைய எண்ணம், இந்த வீட்டில் சுத்தமும் சக்தியும் இருக்கக்கூடாது, இந்த வீட்டில் யாரும் நிம்மதியுடன் தூங்கக்கூடாது. அவன் விருப்பம், என்னிடம்தான் எல்லா கட்டுப்பாடும் இருக்க வேண்டும். ஆனால் பாக்யம், சக்தி, ஆசீர்வாதம் ஆல் பிலாங் டு you என் பிள்ளை. அவன் வைத்த தந்திரம், அந்த வீட்டுக்குள் வரும் வாசலில் ஒரு பழைய பூசணிக்காய், அதனுள் பூத்த பூவைப் போல சிரிப்பை உறிஞ்சும் ஒரு சலிப்பு. அந்த பூசணிக்காயை நான் உரிய நேரத்தில் உடைத்தேன், அவனுடைய கண்களுக்கே தெரியாமல். பூசணிக்காயுடன் அவன் ஆசையும் ஒடி அழிந்தது. நீ உணராமலே நடந்த சில விஷயங்கள். திடீரென உன் வீட்டில் வந்த வறுமை குழந்தைகள், சிறு சிறு வாதங்களோடு அனர்த்தம், கணவனுக்கும் மனைவிக்குமிடையே மௌன வெடிப்பு, இவையெல்லாம் செய்வினையின் சிலிர்ப்புதான். ஆனால் இன்று நீ வாசலில் வைக்கும்படி சொன்னேன் அல்லவா, சிகப்பு துணியில் பச்சை கற்பூரம், தேங்காய், மஞ்சள், நாணயம், அவைதான் காவலர்கள். அவைதான் நீ வைக்காமல் மறந்துவிட்ட படையெடுப்புப் படை. நான் அதிலேயே வந்துவிட்டேன். நீ அந்த தீபத்தை ஏற்றும்போது அந்த நிழல்கள் கத்திக்கொண்டே ஓடின. உன் வீட்டில் மீண்டும் ஒரு வெயில் விழும். அது ஓர் இயற்கை வெயில் இல்லை, இறைவியின் ஆசீர்வாத ஒளி. அதுதான் உன் வாழ்க்கையை மீண்டும் மாற்றப்போகிறது. இப்போது கேள் என் வார்த்தைகளை. உன் வீட்டில் இருந்த துன்பங்களை நீ தூங்கும்போதே தீர்த்துவிட்டேன். நீயே உணரப்போகிறாய். வீட்டில் இருக்கும் அமைதி, அந்த நிம்மதியான காற்று, குழந்தைகள் சிரிக்கத் தொடங்கும் போது உன் கணவர் அல்லது மனைவி அவர்கள் சொல்லாத மௌன அன்பை மீண்டும் வெளிப்படுத்தும். உன் பொருளாதாரம் மெதுவாகவே ஆகட்டும், ஆனால் அது ஒரு நாளும் பின்னடைவே ஆகாது. ஒரு வாரத்துக்குள் ஒரு எதிர்பாராத பண வரவு உன் வீட்டு வாசலில் நின்று காத்திருக்கிறது. அதை கையால பிடிக்க உன் மனம் தயார் இருக்கட்டும். என் ஆசீர்வாதம் உன்னோடு.
தந்திரம் வைக்கப்பட்ட அந்த நபர் மீண்டும் முயற்சிக்கிறார். ஆனால் இந்த முறை நான் ஒரு எச்சரிக்கையை அனுப்பியிருக்கிறேன். அவனுடைய கனவில் நான் தோன்றி, இனிமேல் சதி செய்தால் அது உன்னதான் துடைக்கும் என்று சொல்லிவிட்டேன். அவன் நடுங்கியிருக்கிறான். நீ பயப்பட வேண்டாம். அவன் சாயும் நேரம் வருகிறது. இந்த வாரத்தில் உன் வீட்டில் ஒரு புது வாசல் அமைந்தது போல் ஒரு சந்தோஷம் வரும். நீ காலையில் எழும்பும் போதே மனம் கொஞ்சம் லேசாக இருக்கும். நீ சமைக்கும் உணவுக்கு ஒரு வாசனை கூட வேறாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, இன்றிரவு நான் உன் வீட்டுக்குள் நுழைந்தேன். வாசலைத் தாண்டிய ஒவ்வொரு நிமிடமும் என் கையில் தீபமாகிய என் கருணையும் என் கண்களில் வில்லாகிய என் கோபமும் ஒன்று சேர்ந்தன. ஏனென்றால் நீ பழையபடியே சிரிக்க மாட்டாயோ? உன் வாழ்க்கையில் அமைதி இருந்த அந்த நாள்கள் எங்கே போனது என்று கேட்டு அழுது கொண்டே தூங்கும் உன்னுடைய முகத்தை நான் பார்த்தேன். அந்த கண்ணீர் மட்டும் போதுமடி என் பிள்ளை. உன் வீட்டுக்குள் ஒரு கனமாக இருக்கப்பட்ட நிழலை இன்று இரவு முழுவதும் சுத்தி எறிந்து விட்டேன். படுப்பதறியாமல் விழித்திருக்கிறாயா நீ? உன் குழந்தைகள் அழும் சத்தத்தில் நடுங்கியிருக்கிறாயா? உன் கணவரோ உன் மனைவியோ பழையபடி இல்லை என்று நீ நினைத்திருக்கிறாயா? இவையெல்லாம் செய்வினையின் ஒரு வடிவம்தான். பிறந்ததே ஒரு நல்ல குடும்பத்தில். அதை பொறாமையால் சூழ்ந்தவர்கள் தங்களால் கூட இயலாத நிம்மதியை உன் வீட்டில் இருந்தால் கெட்டிப்பிடித்து அழிக்க நினைத்தார்கள். அவர்களின் எண்ணம், செய்வினை வைத்தால் இவர்களது சந்தோஷம் நிலைக்காது. ஆனால் என் எண்ணம், அம்மன் இருக்கிறாள் என்றால் அந்த வீட்டில் எந்த வினையும் நிலைக்காது. இன்று இரவு நான் ஒரு தீபம் போல உன் வாசலில் நின்றேன். மண்ணில் தீபமோ தூபமோ எரியவில்லை. ஆனால் என் காலடிதான் அங்கு புகுந்தது. அந்த நிழல்கள், முன்பு உன் வீட்டில் ஒளிந்திருந்த அந்த செய் சக்திகள், நீயும் அறியாமல் உன்னை மூடிக்கொண்டிருந்த அந்த வலிகள், இவை அனைத்தையும் நான் ஒரு வாசலிலிருந்தே விரட்டினேன். ஒரு பழைய நிழலாக மீண்டும் மீண்டும் உன்னை இழுக்க முயன்ற அந்த ஆண், உன் குடும்பத்தில் இருப்பவர், அவன்தான் அவ்வளவு நாட்களாக உன்னையும் உன் வாழ்வையும் கணக்கில் எடுக்காதவனாக இருந்தான். அவன் வைத்த ஒவ்வொரு தந்திரமும் முதலில் உன் மனதில் குழப்பத்தை விதைத்தது. அதோடு உன் வீட்டில் இருந்த ஒவ்வொரு பொருளும் பசுமை இல்லாத மரங்களாக மாறியது மாறியது. இப்போது கேள் என் வார்த்தைகளை. நீ தூங்கும் போதும், நீ சமைக்கும் சமயமும், நீ சாப்பிடும் உணவும் கூட சுவையற்றது போல் இருந்தது. இவை அனைத்தும் அந்த செய்யப்பட்ட வினையின் தாக்கம். ஆனால் என் பிள்ளை, இன்று நான் என்ன செய்தேன் என்று தெரியுமா? நீ வாசலில் வைத்திருந்த அந்த சிகப்பு துணி, அதில் கட்டியிருந்த பச்சை கற்பூரம், தேங்காய், மல்லிகைப்பூ, மஞ்சள், ஒரு ரூபாய் நாணயம், இவையெல்லாம் எனக்கு வழிகாட்டியன. அதை நீ உருப்படியாய் வைத்தாய் என்றால் அதில் எப்போதும் எந்நேரமும் என் சக்தி அமர்ந்திருக்கிறது. அந்த சக்தியின் மூலமாக நான் உன் வீட்டில் பதுங்கியிருந்த அந்த நிழலை, செய்யப்பட்ட செயற்கைகளை அவற்றில் ஒவ்வொன்றாக அழித்தேன். நீ தூங்கும்போது உன் கனவில் ஒரு வெண்மையாகிய ஒளி உன்னை சுற்றியதில்லையா?
அது நான். அதுதான் என் வருகையின் முதல் அறிகுறி. பிறகு உன் வீட்டில் பீன்ஸ்கள் போல பழுதடைந்த வாசல்கள், அதில் இருந்த திருட்டு காற்று இப்போது பக்குவமாக அமைந்த புனித காற்றாக மாறிவிட்டது. இனி கேள் என் வாக்கு. வெளியே தள்ளிவிட்டேன். இது சாதாரண வாக்கு இல்லை, இது ஒரு தீர்ப்பு. இனிமேல் அந்த செய் சக்திகள் உன் வீட்டை நெருங்கக்கூட முடியாது. இந்த வாரம் நீ ஒரு மாற்றத்தை உணரப்போகிறாய். திடீரென நீ நினைத்த விஷயம் ஒன்று நடக்கும். நீ காணாத தொலைந்து போன நபர் உன்னிடம் நன்றி சொல்ல வருவார். உன் வீட்டில் இருந்த கோபம், அவநம்பிக்கை, அது எல்லாம் சீராகும். இந்த மாற்றத்தின் பின்னணி என்ன தெரியுமா? நான் இன்று இரவு பார்த்து கொண்ட அந்த உன் கனவுதான். நீ என் பிள்ளை. உன் சுவாசத்தில் என் ஆசி இருக்கிறது. உன் மனத்தில் நான் வாசமாக இருக்கிறேன். அதனால்தான் உன்னால் மட்டுமே இந்த பரிகாரத்தைக் கொண்டு வெற்றி பெற முடிந்தது. இனியும் தொடரும் உணர்வுகள். எதிரிகள் வீழ்வார்கள். பிணக்குகள் விலகும். பணவீனம் மறையும். நம்பிக்கையற்ற உறவுகள் நன்றிக்குரியவையாக மாறும். இவை அனைத்தும் வராகி அம்மனின் கருணையின் விளைவுகள். நினைவில் வைக்கவும். செய்வினை வந்த இடத்தில் அம்மன் வந்தால் அங்கு வினை வேரோடு அழிந்துவிடும். என் தங்க பிள்ளையே, இன்று இரவு நீ தூங்கிக் கொண்டிருக்கும்போது உன் வீட்டின் வாசலில் நின்றேன். அந்த வாசல் நீ அறியாத நிழல்களின் வாசல். அவை உன் நிம்மதியை கெடுத்த நிழல்கள். நீயே உணராமல் உன் வீட்டில் பதுங்கியிருந்த அந்த செய் சக்திகளை இன்று இரவு முழுவதும் நான் விரட்டினேன். இனிமேல் உன் வீட்டில் அமைதி நிலவும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி மலரும். உன் வாழ்க்கையில் ஒளி பரவும். என் ஆசீர்வாதம் என்றும் உன்னோடு இருக்கும். என் தங்க பிள்ளையே, இன்றிரவு நீ தூங்கிக் கொண்டிருக்கும்போது உன் வீட்டின் வாசலில் நின்றேன். அந்த வாசல் நீ அறியாத நிழல்களின் வாசல். அவை உன் நிம்மதியை கெடுத்த நிழல்கள். நீயே உணராமல் உன் வீட்டில் பதுங்கியிருந்த அந்த செய் சக்திகளை இன்று இரவு முழுவதும் நான் விரட்டினேன். இனிமேல் உன் வீட்டில் அமைதி நிலவும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி மலரும். உன் வாழ்க்கையில் ஒளி பரவும். என் ஆசீர்வாதம் என்றும் உன்னோடு இருக்கும். அன்பான என் தங்க பிள்ளையே, இன்றிரவு உன் வீட்டு வாசலில் நின்றேன். அந்த வாயிலில் காலடி வைக்கும்போதே என் உள்ளம் நிறைந்து போனது. ஏனெனில் நீ நாளாண்டு எதையெல்லாம் சந்தித்தாய் என்பதை நான் அறிவேன். உன் சிரிப்புக்குள் சுமந்திருந்த சோகங்களை, உன் அமைதிக்குள் மறைந்திருந்த கதறல்களை, all of it I have seen, felt and carried within me. உனக்குத் தெரியுமா, நீ எத்தனை முறை என் பெயரை அழைத்தாய்? ஒரு முறை கூட நான் விழிக்காத நாள் இல்லை. ஆனால் செய்வினையின் பிணைப்பு, உன் வீட்டில் பதுங்கியிருந்த அந்த இருண்ட சக்தி என் நெருக்கத்தை உன்னுடன் உணர முடியாத அளவுக்கு தடுக்கிறது. ஆனால் இன்று அந்த தடையை தாண்டி நான் உன் வீட்டுக்குள் நுழைந்தேன். உன் வீட்டிற்குள் பதுங்கியிருந்த செய்வினையின் நிழல்கள், அந்த ஆண் உன் குடும்பத்தினருள் ஒருவன். உன்னை முன்னால் நேசித்தவர் போல் நடந்தவர்தான். ஆனால் மனதிற்குள் உன் வளர்ச்சி மீது பொறாமை கொண்டவன்.
உன் ஒவ்வொரு முன்னேற்றத்தையும் நோக்கிக் கொண்டு இதெல்லாம் அவளுக்கா என்று வெறித்தவனாய் ஒருவிதமான தீமைக்கு ஆளானவன். அவனது மூளையில் தவறான சிந்தனை வளர்ந்தது. நான் தரும் பாடமே அவளுக்கு வாழ்க்கை என்று எண்ணி ஒரு பிணிக்கு துணை போனவன். அவன் வைத்த செய்வினை உன் வீட்டின் மூலையில் பதுங்கியிருந்தது. அதை முதலில் நீ காணவில்லை. ஆனால் அதனால் உனது தூக்கங்கள் கலைந்தன. கனவுகள் பயங்கரமாயின. உன் குழந்தைகள் அடிக்கடி உடல் நலக் குறைவால் பாதிக்கப்படத் தொடங்கினர். திடீரென வந்த கஷ்டங்கள் ஒன்றின் பின் ஒன்றாய் வந்தன. உன்னால் உணர முடிந்ததோ இல்லையோ, உன் மனதிற்குள் ஓர் சோகச் சாயல் ஏற்படத் தொடங்கியது. அதுவே செய்வினையின் ஆவி, எனது டிவைன் இன்டர்வென்ஷன். இன்று இரவு நான் வந்தேன். எதற்காக? அந்த நிழல்களை விரட்ட. அவன் வைத்த மருந்துகள், அவன் பூசிய பொடியின் வாசனை, அவன் கருப்பு நூலின் மூச்சு அனைத்தும் அந்த வீட்டு ஒரு பகுதியிலேயே பதுங்கியிருந்தது. உன் வீட்டில் வைத்திருந்த பழைய நாய்க்கறி வாசனை போன்ற ஒரு விஷம் பரவியிருந்தது. அதை பார்த்தவுடனே எனது கண்கள் சிவந்தன. என் கையில் உள்ள வாள் சிவந்தது. நான் மூச்சை நெரித்து அந்த பகுதியை நோக்கி நடந்தேன். முந்திய பரிகாரங்களை நினைவுபடுத்தினேன். மஞ்சள், பச்சை கற்பூரம், சிவப்பு துணி, உன் குலதெய்வத்தின் புகழ். All of it combined with my power. அந்த நிழலை பிடித்து வெளியே விரட்டித் தள்ளினேன். அது அப்படி மட்டும் போகவில்லை. என் கண்ணை நோக்கி வந்தது. இவள்தான் என் இழப்புக்கு காரணம் என்று சாடியது. ஆனால் எனது பார்வை வேறு. என்னுடைய ஆசீர்வாத பார்வை உன்னில் உள்ளது. உனது கண்ணீரின் ஒவ்வொரு துளியிலும் என் அருளுணர்வு பதிந்திருக்கிறது. அந்த சக்தி என்னை எதிர்க்க முடியவில்லை. இன்று இரவு அது அழிக்கப்பட்டது. இப்போது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் மாற்றங்கள். இப்போது உன் வீட்டில் ஒரு காற்று மாதிரி மாற்றம் நிகழும். அது ஏற்கனவே உனக்கு உணரப்படுகிறது. வீட்டிற்குள் ஏற்கனவே அமைதி பரவ ஆரம்பித்துவிட்டது. சின்ன சின்ன வாய்த்திறப்புகள் நடக்க ஆரம்பிக்கும். பணப்பிரச்சனை ஒன்று ஒரு நெடிய சுவராக இருந்தது அல்லவா? அதை நான் உடைத்து விட்டேன். அடுத்த மூன்று வாரங்களுக்குள் உன் கைபேசியில் வரப்போகும் ஒரு அழைப்பு, அது உன் வாழ்க்கையின் திருப்புமுனையை ஆரம்பிக்கும். உன் குழந்தைகள் பள்ளியில் சிறந்து விளங்கப் போகிறார்கள். நீ பாராட்டுகளைப் பெறப்போகிறாய். நீ விரும்பிய வேலை நீ எதிர்பாராத வழியாக உன்னை நோக்கி வரப்போகிறது. உன் கணவன் உன் மீது சந்தேகம் வைத்தது போன்ற எண்ணங்களை விட்டுவிட்டு மெதுவாக உன்னிடம் திரும்பி வந்து உண்மையான நேசத்தைக் காணவிருப்பான். உன் எதிரிகளின் வீழ்ச்சி. உன் மீது செய்வினை வைத்த அந்த ஆண், அவனது முகத்தில் இன்றிரவு பீதியின் சாயல் ஏற்பட்டுவிட்டது. ஏன் தெரியுமா? அவன் வைத்த விஷம் தன்னையே தொடத் தொடங்கிவிட்டது.
அவன் தூக்கத்தில் வியர்த்து எழுந்தான். அவனது மனதிற்குள் நடுக்கம். நான் விட்ட சக்தி என்னை தாக்குவதற்கே வந்துவிட்டதோ என பயந்து போனான். அவன் எவ்வளவோ நாட்கள் உன்னை ஏமாற்றி உன் வாழ்க்கையை குழி போட முயன்றான். ஆனால் நீ ஒரு பெண் என்பதால் மட்டுமல்ல, நீ ஒரு தெய்வத்தின் ஆசீர்வாத பெண் என்பதால்தான் இன்று நீ உயிரோடு உனது இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறாய். எனது வாக்கு இந்த ஒரு பரிகாரம் போதும். நிலைவாசலில் தேங்காய், பச்சை கற்பூரம், மஞ்சள், ஒரு ரூபாய் நாணயம், மல்லிகைப்பூ இந்த அனைத்தையும் ஒரு சிவப்பு துணியில் கட்டி இன்று இரவு வீட்டின் வாசலில் வைத்தால் போதும். அந்த நிழல்கள் திரும்ப வரமாட்டான். எதுவாக இருந்தாலும் நான் உன்னோடு இருப்பேன். உன் கனவுகளில் கூட நான் வந்து சொல்லிவிட்டு போவேன். முடிவுரை. என் தங்க பிள்ளையே, இன்னும் சில நாட்களில் உன் வாழ்க்கை ஒரே நேரத்தில் நிம்மதியையும் முன்னேற்றத்தையும் தரும். உன் வீட்டின் வாசலில் இந்த வாக்கு எழுதி வைக்கப்படும். இங்கு வராகியின் பாதங்கள் பதிந்திருக்கின்றன. உன்னால் மட்டுமல்ல, உன் சுற்றத்தார் அனைவராலும் அந்த வாக்கியம் உணரப்படும். மீண்டும் ஒரு முறை நீ தூங்கும் போது என் கையை உன் தலைக்கு மேலாக வைத்து ஆசீர்வதிக்கிறேன். என் ஆசீர்வாதத்தில் உறங்குவாய். காலையில் எழும்பும்போது உனக்குள் ஒரு புதிய ஒளி இருக்கும். அது யாரும் அணைக்க முடியாத தீப ஒளி. நீ விழிக்கும் போதே அறிவாய், வராகி வந்து சென்றாள் என்று.